மனிதனால் கூடாதவைகள் கூட தேவனாலே கூடும். தேவனால் எல்லாம் கூடும். All things are possible unto God. நம்முடைய தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லுகிறார். இங்கே அதே இயேசு சொல்லுகிறார், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அப்படியானால் தேவனுக்கு எதெல்லாம் செய்ய முடியுமோ விசுவாசிக்கிறவனால் அதையெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுக்கு என்னென்ன காரியத்தை செய்ய முடியுமோ அதையெல்லாம் அவரை விசுவாசிக்கிறவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய விசுவாசம், நம்முடைய தேவன் எத்தனை வல்லமை உள்ளவரோ அத்தனை வல்லமை உள்ளது. ஏனென்றால் நம்முடைய விசுவாசம் தான் தேவனிடத்தில் இந்த அற்புதங்களை கொண்டு வருகிறது. ஆகவே நம்முடைய விசுவாசம் தேவனை போல வல்லமை உள்ளது. தேவனுடைய வல்லமையை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறது என்பது இந்த வசனங்கள் தெளிவாக நமக்கு சொல்லுகிறார். நம்முடைய விசுவாசத்தை கொண்டுதான் தேவன் கிரியை செய்கிறார். நம்முடைய விசுவாசத்தை கொண்டுதான் தேவன் அற்புதங்களை செய்கிறார் என்பதாக வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். பாருங்க, எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். தேவனிடத்தில் சேருகிறவர்கள் அவர் உண்டு என்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்பதாக வசனம் சொல்லுகிறார். அப்ப அந்த விசுவாசம் விசுவாசம் நமக்குள்ள இல்லாம தேவனை நம்ம பிரியப்படுத்த முடியாது. எதையும் நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது.